என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, பல தடைகளை தாண்டித்தான் இன்று நான் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் உன்னை சுற்றி பல எதிர்மறையான விஷயங்கள் இந்த தாயானவள் என்னை உன்னை நெருங்க விடாமல் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அத்தனை தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி உன் தாயானவள் உன் கண்ணில் பட்டிருக்கின்ற இந்த நேரம் என்னை தவிர்த்தால் நீ வருந்தத்தானே வேண்டும். ஏனென்றால் வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணம், இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்பதற்கான காரணம் இது உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிய வேண்டும். காரணமில்லாமலோ தேவையில்லாமலோ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் நடப்பது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக புரிந்தால் இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கான அர்த்தம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரியும். அதை விடுத்து ஏதோ வருகிறாள் போகிறாள், விடிந்ததும் வருகிறாள் என்று நினைத்து என் பிள்ளை நீ ஒருவேளை என்னை தவிர்த்து செல்லும் பொழுது நான் உன்னை தேடி வருவதற்கான காரணங்கள் எதுவுமே நீ தெரியாமல் செல்லும் பொழுது அம்மா இத்தனை நேரம் உன்னை தேடி காத்து நின்றதற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? நான் உனக்காக வந்ததற்கான எந்த ஒரு நேரமுமே இனி தேவையில்லாதது போல் ஆகிவிடும் அல்லவா? அதனால்தான் அம்மா இப்படி சொல்கிறேனே தவிர வேறு எந்த காரணங்களும் கிடையாது. கேட்டால் உனக்கு நல்லது. உன் மனதில் பல குழப்பங்கள் இருக்கலாம், தேவையற்ற சிந்தனைகள் இருக்கலாம். அவையெல்லாம் நீங்கி உனக்கு ஒரு நிலையான ஒரு மனது கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன் கண்களில் எப்பொழுதுமே நான் பட்டு கொண்டே இருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்காமலும் கிடைக்காமலும் போகின்றது. ஆனால் உனக்கு உன் அம்மாவினுடைய முயற்சியாலும் அம்மாவினுடைய வருகையினாலும் எல்லா விஷயங்களுமே ஓரளவிற்கு சரியான நேரத்தில்தான் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ உனக்கு கிடைத்ததையெல்லாம் நிச்சயமாக ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையை, உன்னிடத்தில் ஒரு சில விஷயங்கள் இன்று நான் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அதனால் என்னவென்று புரிந்து கொள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் என் குழந்தையை, சனீஸ்வரனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை உனக்கு நான் சொல்கின்றேன். ஏனென்றால் நேற்றைய தினம் பல பிள்ளைகளும் இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் இன்று உனக்கு அதனை நான் கொஞ்சமாக மேலோட்டமாக சொல்லிவிடுகின்றேன்.
ஊனமுற்றோர்களை கேலி செய்வது சனி பகவானை அதிகப்படியான கோபத்தை ஏற்படுத்திவிடும். அமாவாசை நாளில் இறைச்சி மற்றும் மது அருந்துபவர்கள் மீது சனி பகவான் கோபம் கொள்வார். அதுபோல பெற்றோர்களை மதிக்காதவர்களை சனீஸ்வர பகவான் மன்னிப்பதே கிடையாது. பிறர் பணத்தை அபகரிப்பவர்களுக்கு சனீஸ்வர பகவான் தக்க பாடம் புகட்டுவார். வீட்டில் பெண்களை மட்டம் தட்டி பேசுபவர்கள் சனி பகவானினுடைய கோபத்திற்கு ஆளாகி நிற்பார்கள். அதாவது சனீஸ்வர பகவான் என்று சொன்ன உடனேயே எல்லோருக்குள்ளும் ஒரு விதமான ஒரு பதற்றம். நம்மை அவர் பார்த்து விட்டால் நமக்கு கஷ்டங்கள் வந்து விடுமோ, நம்மை அவர் என்னவென்று பார்த்து எதையாவது சொல்ல நினைத்தால் அந்த இடத்தில் நாம் அவரிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறோம். இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறது என்றால் அவருக்கு பிடிக்காத இந்த செயல்களை செய்யாமல் இருந்தாலே போதும். நல்ல காரியங்களையும் புண்ணிய காரியங்களையும் செய்தாலே போதும். இப்படியெல்லாம் உனக்கு விஷயம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் இது போன்ற தவறுகள் ஏதும் நடக்கிறதா, நாம் ஏதேனும் இது போன்ற தவறுகளை செய்து அந்த இடத்தில் நாம் அவரை கோபப்படுத்தி இருக்கிறோமா என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சற்று கவனமாக நீ யோசித்து பார்க்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எந்நேரமும் நான் இருக்கின்ற இந்த தருணம், எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணம், இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். அத்தனைக்குமான ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு இன்னல்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறையப் போகின்றது. உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகப் போகின்றது. காரணமில்லாமல் செய்கின்ற விஷயங்களும் காரணமில்லாமல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையானது இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு தேவையில்லாத எல்லைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு நம்மை சென்றுவிடும். நீ நினைப்பாய், நாம் ஒன்றும் பெரிய அளவில் தவறுகளை செய்யவில்லையே, நாம் ஒன்றும் பெரிய அளவில் எந்த ஒரு கஷ்டங்களையும் யாருக்கும் கொடுக்கவில்லையே, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருகிறது என்று நினைப்பாய். என் பிள்ளையை தெரிந்து செய்ததோ தெரியாமல் செய்ததோ, ஆனால் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுத்திருக்கிறது.
அது தெய்வத்தின் மத்தியில் ஏதோ ஒரு வகையில் மனதையும் நெருடி இருக்கிறது. இப்படி சில விஷயங்கள் உன் கைமீறி செல்லும் பொழுதும், சில விஷயங்கள் உன்னை தாண்டி உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் நீ கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். அவ்வளவு சாதாரணமாக எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. அவ்வளவு சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள், உன்னை தேடி நான் வந்து தருகின்ற இந்த மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையும் உன் வாழ்க்கையை சரியாக உனக்கு மீட்டுத் தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, உணர்ச்சிக்கு முதலிடம் கொடுக்காமல் உழைப்புக்கு முதலிடம் கொடுத்தாலே போதும். இங்கு உணர்ச்சிகளைத்தான் ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஒருவரினுடைய உணர்வுகளைத்தான் தூண்டி அவர்களை தவறான பாதைக்கு செல்ல வைக்கிறார்கள். நல்லது செய்ய வேண்டும் என்றாலும் சரி, தீயது செய்ய வேண்டும் என்றாலும் சரி, ஒருவரினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக இருக்கும் பொழுது அவர்கள் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எதற்குமே உன்னை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது எப்பொழுதும் காயம் பட்டதாகவே இருக்கின்றது. எதையாவது யோசித்து ரணமாகிக் கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அது அப்படியே காயத்தோடு இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நமக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் பிள்ளையே, எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ பெரிய சோதனைகள் வந்திருக்கலாம். நீ உன் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றும் பொழுதெல்லாம் வஜ்ரகோஷம் என்று இந்த வராகி என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்கலாம். இல்லையா என் பிள்ளை, ஓம் நமச்சிவாயா என்று சிவபெருமானை நீ வணங்கலாம். ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய நாமத்தை அந்த நேரத்தில் உச்சரிக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் அதிகரிக்க வேண்டிய காலமும் வந்துவிடும். உனக்குள் தேவையில்லாத எண்ணங்கள் இருந்தால் அது தானாகவே உன்னை விட்டு ஓடும். எங்கே தெய்வத்தின் நாமங்கள் அதிகமாக உச்சரிக்கப்படுகின்றதோ அந்த இடத்தில் எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. அந்த இடத்தில் எந்த விதமான துன்பங்களும் இருக்காது. அந்த இடத்தில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓடிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனைக்குமான சந்தோஷங்கள் உனக்கு சரியாக கிடைக்கும் பொழுது என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நாம் உணரும் நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என்னவென்று கொண்டு வந்து கொடுக்கும். நமக்கான பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உன் கைகளிலேயே ஒப்படைக்கும். எந்த நொடியிலும் நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் நிச்சயமாக இனிமேல் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் உண்மையாகவே ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அவர்களின் மீது வருகின்ற கோபம் ஒருபோதும் நிலைக்காது. அவர்களின் மீது வருகின்ற கோபம் ஒருபோதும் நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே இருக்காது. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றம் இனி ஒவ்வொன்றும் இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான உண்மைகளை எப்பொழுதுமே உன்னிடமிருந்து பறிக்காது உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாள் இத்தனை கஷ்டங்கள் என்று அத்தனை நிலையையும் மறந்து என் பிள்ளை நீ கவனமாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். நம்மை நேசிக்க யாரும் இல்லை, நம்மை நேசிக்க இங்கு ஒருவரும் இல்லை என்று நினைத்து கலங்காதே. உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். எந்த நிலையிலும் அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். மனம் தடுமாறி சென்றது எல்லாம் விட்டுவிடு. இனிமேல் எந்த இடத்திலும் மனதை தடுமாற விடாமல் நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய முன்னே வந்து நில். உன் வெற்றி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் இப்பொழுது உன்னை நல்லபடியாக நிலைத்திருக்கச் செய்யும். என் பிள்ளை, நாம் சிறு வயதில் தவறு செய்து விட்டோம் என்பதற்காக வளர வளர அதையே நினைத்து நாம் நம்மை வருத்தி கொள்ளக்கூடாது. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை சரியாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் உன்னுடைய தவறுகளால் நடந்துவிட்டதோ என்று எண்ணி கலங்குவதை விட அந்த தவறுகளை இனி செய்யாமல் தடுத்து நிறுத்தி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இனி எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் நேரம் உனக்கென நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி உனக்கே உனக்கான நேரங்களாக மாறட்டும். நடந்து முடிந்ததை எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்படு. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இனி இந்த சூழ்நிலைகள் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் உன்னை தேடி வந்து இந்த நம்பிக்கையை உனக்கே உனக்கென என்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். உனக்கே உனக்கென அத்தனையையும் தெளிவாக உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்தும். இனி என்ன வேண்டும் என்றாலும் நீ கலங்காதிரு. உனக்காக எந்த நிலையிலும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய். தயங்காமல் நின்று உன்னுடைய மாற்றங்களை எப்பொழுதும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். நான் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு மாற்றங்களும் வேண்டாம். நல்லபடியாக இரு, நல்லதே நடக்கும். வெற்றியின் பாதையில் உன்னை நான் அழைத்துச் செல்லும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.